ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். எபிரேயர் 4:16. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நம்முடைய இக்கட்டுகளுக்கு நமக்கு யார் வேண்டுமானாலும் ஆறுதல் கூறலாம். ஆனால் நாம் கடந்து போகின்ற கடினமான பாதையில் ஏற்கனவே சென்ற ஒருவரால் தான் நமது உண்மையான வழியை புரிந்து கொள்ள முடியும். அவரிடமே நமக்கு மெய்யான ஆறுதல் கிடைக்கும், வழி நடத்தலும் கிடைக்கும். இயேசுவானவர் நம்மை போன்ற ஒருவராக ஒரு மனிதனுடைய வாழ்வையே பூமியிலே வாழ்ந்தவர். இயேசுவை பிதாவிடமிருந்தும் பிதாவின் சித்தத்திலும் இருந்தும் பிரித்து போட அன்றே சாத்தான் தன் சோதனைகளை ஆரம்பித்தான். சிலுவையில் கூட கர்த்தரை சோதித்தான். ஆனால் எந்த சோதனையும் அவரை பாவத்தில் தள்ளிவிட அவர் இடமளிக்கவில்லை. இது நமக்கு உற்சாகம் அளிக்கும் விஷயமாகும். நமக்கு சோதனை வந்தாலும் நாம் பாவத்தில் வாழ வேண்டிய அவசியமில்லை என்பதை ஆண்டவர் நமக்கு வாழ்ந்து காட்டியுள்ளார். நம்மையும் நமது பலம் பலவீனங்கள் யாவையும் முற்றிலும் அறிந்தவரும் சோதனையை வேதனையை அனுபவித்தவரும் மொத்தத்தில் இன்று நாமே எதிர்கொள்கின்ற வாழ்வின் சகலவற்றையும் முகம் கொடுத்தவரும் சகலத்திலும் வெற்றி கொண்டவரும் ஆகிய ஆண்டவர் இயேசு நமக்கு இருக்கும்போது நாம் ஏன் நமது ஜெபங்களில் தயங்க வேண்டும்? ஏன் ஜெபிக்க பயப்பட வேண்டும்? கிருபாசனம் எத்தனை மேன்மையான இடம் அது! அது தேவன் பிரசன்னமாகிற இடம். அதில் தைரியத்தோடு சேருகிற சிலாக்கியத்தை நாம் பெற்றிருப்பதால் பயத்தையும் குற்ற மனசாட்சியையும் களைந்துவிட்டு நமது அப்பா பிதாவிடம் தைரியமாகவே செல்லுவோமாக. தேவ பிள்ளையே, நமது இருதயத்திலே அவரது கிருபாசனம் இருக்கிறது. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தாமே நம்மை பலப்படுத்துவாராக. அவருடைய சகாயம் செய்யும் கிருபையை நாம் அடைவோமாக. தைரியமாய் கிருபாசன தண்டையில் சேருவோம்.
ஜெபம் செய்வோம்.
சர்வ வல்லமையும் மிகுந்த இரக்கமும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நீர் எங்கள் ராஜா, உமக்கே சகல கனத்தையும் செலுத்துகிறோம். நீரே எங்கள் தகப்பன் என்பதால் சகாயம் செய்யும் கிருபையை அடையும்படி தைரியமாய் உமது சமூகத்தில் வந்து நிற்க அருள் செய்திருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். அப்பா, அனுதின வாழ்வில் உமக்கு பிரியமானதை செய்து உமக்கு பிரியமான வழியில் நடக்கவும் பிரியமானதை செய்யவும் துன்மார்க்கமான வழிகளை விட்டு விலகி பரிசுத்தமாக வாழவும் எங்களுக்கு உங்க கிருபை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் செய்து வந்த திருத்தப்படாத தவறுகள், தவறான தெரிந்து கொள்ளுதல்கள், கோபம், கசப்பு, எரிச்சல்கள், தோல்விகள் யாவையும் உங்க பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். தேவரீர், இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் இரக்கம் செய்து அவர்கள் பாவங்கள் மீறுதல்களை மன்னித்து அவர்கள் தங்கள் வாழ்நாளெல்லாம் உமக்கு பிரியமானதை செய்து நீடிய பொறுமையுடனும் சமாதானத்துடன் வாழ அனுகிரகம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரும் தங்கள் அனுதின கடமைகளில், சமூக வாழ்வில், குடும்ப உறவில் துன்மார்க்கமான செயல்களை விடுத்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழவும் தேவ அன்பினால் பலப்படுத்தி உம்மை அறியும் அறிவில் வளர இரக்கம் செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் குடும்பத்தில் பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகை வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மேல் படிப்புக்கான தேர்வுகளுக்கு ஆயத்தப்படும் பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய ஞானம் கிருபை தந்தருள வேண்டும் என ஜெபிக்கிறோம். நெடுநாளாய் வியாதி படுக்கையாய் இருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொட்டு குணப்படுத்தி தீர்க்காயுசுடன் வாழ இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடனை செலுத்தி தீர்ப்பதற்கான வாசல்கள் ஏற்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதித்து வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் பெற்று அனுபவிக்கவும், திருமணமாகாத பிள்ளைகளின் திருமண வாழ்க்கை தடைகளை அகற்றி ஏற்ற வாழ்க்கை துணை தந்து ஆசீர்வதிக்கவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவம் உண்டாகவும் செய்து தாயும் சேயும் சுகபத்திரமாய் காக்கப்படவும், குழந்தை செல்வத்துக்காக காத்திருக்கிற மக்களின் குறைகளை நீக்கி ஆசீர்வாதமாக சமாதானமான வாழ்க்கை வாழ தேவரீர் தகுதிப்படுத்தவும் ஜெபிக்கிறோம். எங்கள் குற்றம் குறை மன்னியும், எங்கள் ஜெபத்தில் உள்ள குறைகளை மன்னியும், பெருக்கமான ஆசீர்வாதத்தை தந்தருளும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எங்களுக்காக பரிந்து பேசுகிற இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.